ம் எங்கே போயிட்டுருக்கீங்க ஐஷு? என்ன எங்கே என்ன வாங்க போயிட்டுருக்கீங்க?
சோப்பு வாங்க, சோப்பு வாங்க.
ம்
அரே பையா, சோப்பெல்லாம்
சோப்பு வாங்குறதுக்கு நான் கடையாக ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கீங்க.
நான் தான் நான் தான் இந்த தடவை இந்த பேஸ்ட் வாங்க.
ஆ என் என் என்னடா ஒரு பேஸ்ட் வாங்குறதுக்கு?
போனேன் என்ன மோட்டு பக்கையோ இல்லை வேண்டாம். இது
ஏய் இவ்வளோ பெரிய அவ்வளோதான். என்ன வருஷக்கணக்கில் வச்சு வாங்க. சும்மா அவ்வளோதான் வாங்க, சும்மா சிம்பிளாக வாங்க.
இது
எப்போ ரெகுலராக வாங்குற பேஸ்ட் வாங்க, சும்மா எல்லா பேஸ்ட்டும் எடுத்துட்டு இருக்காத.
ரெகுலர். இது என்ன கோல்கேட் எடுத்துக்கலாம் நைனா, என்ன இது எடுத்துக்கலாம் நைனா.
ம் போன டைம் என்ன பேஸ்ட் வாங்கினீங்க?
மேக்ஸ் ஃப்ரெஷ் தூக்கத்தை கலக்கும்.
ஆ தூக்கத்தை கலைக்குமா? சரி ம் சரி ஓகே.
விளம்பரத்துல போடுவாங்கம்மா.
ம்
வேணாம், அது என்னமோ வாங்கணும்னு இருந்துச்சு. என்னது இல்லை, இதெல்லாம் என்னமோ வாங்கணும்.
சரி, வே வேற என்ன?
கம்போர்ட்டு
கம்ஃபர்ட்லாம் தேவையில்லை. அப்போ வேற என்ன? இப்போ நம்ம என்ன வாங்க வந்த மெயின்?
சோப்பு.
ஏய் மாதத்துக்கு ஒரு சோப்பு மாற்றிட்டு இருப்பியா?
சரி, ஒரே ஒரு சோப்பு.
சும்மா. ம்
மஞ்சள், இது லைபாய், லைபாய் லெமன் கிரீம்.
ம் லைப்ரரியில்
இல்ல இல்ல, டர்மரிக்
என்ன எடுத்துட்டு இருக்க? இது என்னது? எதுக்கு நாலு ஒரு சோப்பு எடுத்துருக்கீங்க?
லெமன் டர்மரிக் எடுத்துக்கிட்டேன்.
ஆ சரி,
என்னமோ என்னது இதெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லிச்சு அவ்வா.
யார் சொன்னா? அப்படியா?
ஆ
அளவா அதில் பத்து பாக்கெட் எடுங்க.
இவர்தான்.
எத்தனை பாக்கெட்?
பத்து பாக்கெட்டு.
இவருக்கு இதான் வேலை.
நீ என்னமா தொலைட்டு இருக்க ஐஷு?
உனது வேலை.
என்னடா பண்ணிட்டு இருக்க?
என்ன
என்றையா ஒரு tray
five six seven nine பத்து இருக்கு. ஐயா இருந்தேனா கடையே ஒழுங்கா இருந்தல. ஒன்று ரெண்டு நாலு போடா, எப்படியோ போடா. ஏன்னா மோட்டர் பத்தி ஏதாவது இருக்குல்ல.
ஏங்க அதெல்லாம் வேண்டாம். இப்போ தேவையான என்னமோ அதை மட்டும் வாங்க.
கம்ஃபோர்ட் கம்ஃபோர்ட்
என்ன சோப்பு ஒன்று போதுமா?
எடுத்துக்கலாம்.
ஆ ரெண்டு சோப்பு எடுத்துக்கோங்க.
கம்ஃபோர்ட் கம்ஃபோர்ட் எடுத்துக்கலாமா?
அவங்க என்ன வாங்கிட்டு சொன்னாலும் அதை மட்டும் கேளுங்க. சும்மா தேவையில்லாமல்.
அப்புறம் அங்கே போய்
இருமா, உங்கள்கிட்ட என்ன சொன்னாங்க அப்பா?
துணி போடுற கம்ஃபோர்ட் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும்ல, நம்ம துணிக்கு என்னென்ன போடுவோம் அதில்
ஆ இது லிக்விடு.
இந்த லிக்விடும்.
ஆ அப்புறம் கம்ஃபர்ட்டும்.
அதுக்கப்புறம்
கம்ஃபர்ட்டு இல்லையா? முடிஞ்சு வச்சா?
அவ்வா கிட்ட மேலே ஒன்றுமே இல்லை கம்ஃபோர்ட்னா அந்த மாதிரி
சரி, கம்ஃபர்ட்டில் ஒரு பத்து பேக்கெட் மட்டும் எடுத்துங்க.
பாக்கெட்டா ஒரு முழு பிங்க் அப்படி ஏன்னா ஒரு முழு பண்டிலே இருக்கு.
ம் இந்த கீழே பாருங்க, கீழே பாருங்க. சும்மா அளவாக விடுமா. நீங்கள் நிறைய எடுத்தீங்கன்னா சீக்கிரம் அது வேஸ்ட் பண்ணிடுறீங்க.
நாங்க நானும் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ
நைனா இது லீக் லீக்கேஜ் லீக்கேஜ்.
ஆ சரி, நல்லா நல்லா பேசுகிறேங்க.
ஏன் இதை எடுத்துக்கலாம் நைனா? நைனா இதை எடுத்துக்கலாம்.
சரி, ஏதோ நீங்கள் உங்களுக்கு பிடிச்சது எடுங்க.
இருங்க நைனா. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு இருக்கு. எட்டு போதும்ல?
ம்.
எதுக்கு நீங்க செலவு பண்ணி? ஓ பத்து
நீ எத்தனை எடுத்துருக்க ஏரியில்? இது பத்து. நீ இல்லை சோப்பு எத்தனை எடுத்துருக்க?
சோப்பு ரெண்டு, அப்புறம் பேஸ்ட் ஒன்று.
ஆ. பேஸ்ட்டு என்ன பேஸ்ட்டு?
மேக்ஸ் ஃப்ரெஷ் அதான் சொன்னேன்ல.
என்ன?
ஒரு பெட்ல தூங்கிட்டு இருப்பாருவா, குழந்தை தூக்கம் வருவா, அப்போ பெட்டோட வருவான்.
ஆ ஆ
இந்தாங்க ஹே மேக்ஸ் ஃப்ரெஷ் மைக்ரோஃபா அப்ப உடனே வருது.
ஆ.
அதான்
இப்போ அதே மாதிரி இப்போ நம்ம பேஸ்ட் வாங்கினா அதே மாதிரி வருமா?
வரும். தூக்கத்தை கிளப்பிட்டுரும்.
ஆஹ.
எல்லாரும் வாங்கலாம் அதை.
சரி சரி, பார்க்கலாம். என்னப்பா?
ஏண்டா
ஆ
என்ன ஃபேர் லவ்லி வாங்கி தெரியாது ஹண்ட்ரட் பர்சன்ட் நியூட்ரியோ.
ஏங்க நீங்கள் இன்னும் சும்மா இங்கே வை, அதெல்லாம் வே வேறு ஹெல்த் மிஸ்லாம் கிட்ட இருக்குது. நீங்கள் வீட்டில் இருக்க காய்கறி ஒழுங்கா சாப்பிட்டாலே போண்டா, நல்லா ஹெல்த்தாக இருப்ப.
என்ன நகை பாலிஷ் எடுத்துக்கிட்டுமா?
அதெல்லாம் தனியாக வாங்கிக்கலாம் தாங்க. இங்கே நம்ம இதை மட்டும் இப்போதைக்கு பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம்.
வாடா அங்கே நீங்க வச்சிருக்கோம்.
ம் ம்.
நான் பார்த்தோம்ல. தயிர் நான் தயிர் கேட்டுக்கிறேன்.
பர்ஃப்யூம் என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆ பாகு பாகுனையா பாகு
பர்ஃப்யூமு. ஆ அது இது ஃப்ளாகில் இது வேணாம், இதுக்கு ஃப்ளாக் பிளாக் தான் நல்லாயிருக்கும்.
வாங்கினா பிளாக்கா?
ம் பிளாக் இல்லை, சரி வேண்டாம் விடு, நஷ்டம் இல்லை. இது அது அதுக்குன்னு தனியாக ஒன்று கிடைக்கும்னு வச்சுக்கோவேன். ஆ ஆ
நைனா டவ்வுலாம் இருக்கு நைனா, ஒரிஜினல்.
அதெல்லாம் வேண்டாம் தாங்க. ஆமாம், எல்லாமே ஒரிஜினல் தான்.
உங்களுக்கு வேணுமா?
சரி, இங்கே வேணாம் வேணாம் வேணாம், அதெல்லாம் வேணாம். இரு, ஒரு இது மட்டும் எடுக்கலாம். இது இங்கே தாங்க, இந்த இது மட்டும் பாருங்கள், உங்களுக்கு செல்ஃப் சேவ் பண்ணுறதுக்கு.
இதுவா?
ம் அது ஒன்று எடுத்துங்க.
இது எடுங்க நைனா. எவ்வளோ?
ஏ அவ்வளோதான் வேணாம், சும்மா அப்பப்போ நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு போயிட்டு இருக்கணும்.
சாரிடா, அதை எடுக்கிறா. எவ்வளோ தானே சோப்பேன். சாரி
ம்
நைனா
ம் என்னது? என்னம்மா அது என்னது?
என்னன்னே தெரியல. சுடு தண்ணியில உள்ள ஊத்தி பண்ணுங்க.
ம்
அது வாங்கிக்கலாமா?
ஏதாவது பிஸ்கட் வாங்கி என்னடா, எது எது சாப்பிடணுமோ அதை சாப்பிட மாட்டேங்கிறீங்க.
பிஸ்கெட்டு கப் நோட்ஸ் ஐயோ வேண்டாம், எதாவது வாங்கிக்கோ. ஏன்னா சைனாக்காரன் திங்கிறாங்க, அது ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்புறம் சைனாக்காரங்க சைனாக்காரங்க அப்புறம் ஆமா இங்க பாருங்க,
யார் சாப்பிட்றா? யார் சாப்பிட்றா? சைனாக்காரங்க சாப்பிட்றாங்களா?
தமிழ்நாடா போடுறாங்க.
இதெல்லாம் கெமிக்கல்.
Very good. சரி
நாங்க தொடவே மாட்டோம். இதுவும் கூட கெமிக்கல். எதுக்கு இந்த புழுலாம் இருக்கு.
சரி, அதான் சரி, அதெல்லாம் விட்டு போட்டு நீங்கள் வேறு ஏதாவது எடுங்க. இப்போ இது எடுங்க, ஒரு ஸ்நாக்ஸ் ஏதாவது பிஸ்கெட் மட்டும் பார்த்து எடுத்துங்க.
சாக்கோ பிஸ்கெட்டா?
ஆ
ஏ பிஸ்கெட்ல இதை எடுத்துக்கலாம்.
எந்த பிஸ்கெட் நல்லா இருக்கு ஐசு?
ஓரி எடுத்துக்கலாம்.
ஓரியோவா?
டேய் இது எடுத்துக்கடா, யூனிக்கு யூனிக் பிஸ்கெட்டு, யூனிபிக், அது நல்லா இருக்கும்டா.
எங்கடா?
மினிபிக்கில் பார்த்து எ- ஏதோ ஒன்று எடுக்க, ஒரே ஒரு அது கொஞ்சம் காஸ்ட்லியாக எனக்கு ரேட்டு பார்த்து ஏதோ ஒரு பிஸ்கெட் எடுத்து அந்த ஷேர் பண்ணிக்கங்க.
வேணா அதுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கலாம்ல.
இந்த மாதிரி. சரிம்மா, ஏதோ ஒன்று எடுத்துங்க.
இந்தா, இல்ல இல்ல, இதை எடுத்துக்கலாம்.
ஆ
நீ ஒன்று எடுத்துக்கோ. ஆ நானு இதை வேற எடுத்துக்கிறேன்.
ஆ
ஏய், இவன் என்ன வேணா பண்ணிட்டு இருக்கான்.
சரி போம்மா போம்மா, ஏதோ ஒன்று எடுத்து விடுங்க.
மேரிகோல்டா அது கீழே துடிச்ச போறது. அதுக்கு எடுத்துக்கிறியா?
அகில், நீ நீ எடுத்துட்டியா? நீ ஒன்றும் எடுக்கலையா இன்னைக்கு? சரி, நீ பாப்பா வந்து பாரு, அதாவது சரி, நீ என்ன எடுக்க?
என்ன பேர்?
சரி, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி எடுத்துக்காங்க. நீ ஒன்று எடுத்தா நீ வேற நீ வேற எடுத்துக்கோ. சரி.
நான் எது நான் எது எடுத்தா நல்லா இருக்கும் வேணா? சரி, நீ இதை எடுத்து நான் ஓடி எடுத்துக்கிறேன்.
ஆ சரியா?
ஷேர் பண்ணிக்கலாம் ரெண்டு பேரும். எனக்கு பிங்க் அண்ட் ஐஸ் சாக்லேட் எடு. எனக்கு ஓரியோ வேணாம், ஒரிஜினல் இதுதான் வேணும்.
ம்
இல்லை, இதே எடுத்துக்கலாம். நீ பிங்க் எடுத்துக்கிட்டுமா, இதை எடுத்துக்கிட்டுமா சொல்லுங்க.
ம் சரி. எதுமா?
இதை எடுத்துக்கிட்டுமா, இதை எடுத்துக்கிட்டுமா? இல்லை, ஒரிஜினல்
டேய் அகில்மா, எடுத்து விடுங்க தங்கம், என்ன டைம் ஆயிட்டு இருக்குது.
பிங்க் கலர் கிராக்கெட்ஸ்ல போட்டு வாங்க போலாம்.
ம் ம் போ போ. வைங்க வைங்க, பில் போடு.
காலையில சாப்பிடலாம். சரி, வாங்க. காலையில சாப்பிடலாம்.
இயற்கையாக நம்ம ரேட்.
ஏன்னா அது ஸ்நாக்ஸ்
ஓகே, பத்து ரூபாயா?
இது இதுடா ஏன்னா
ஏய் எதுடா?
இது இல்லை. ஆ, நான் எடுத்துக்கிட்டுமா?
இதா சாக்லேட் இதா?
ஆ ஆ ம்
சரி எடுத்து எடுத்து எடுத்துக்கோ. வை வை முடி.
அம்மா சத்தம் கேட்குது நீனா?
ம்
சத்தம் சத்தம் கேட்டது.
பத்து பீஸ் பில் போட போதுமா? அதை பத்துன்னு இருக்குங்களா?
முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு.
எவ்வளோம்மா? முந்நூற்றி எழுபது ரூபாய்மா. சரி, கேஷ் கேஷ் கொடுத்துருங்க.
அம்மா, நீங்க தானே
ஆ என்கிட்ட கேஷ் இருக்குது. நீங்கள் தான் எல்லாம் எடுத்தீங்க.
நீங்க தானே எடுக்க சொன்னீங்க.
ஆ நான் எடுக்க சொன்னால் இது நான் எனக்கு தேவையில்லை இதெல்லாம். இப்போ இதெல்லாம் யார்? பிஸ்கெட்டுக்கெல்லாம் யாருக்கு?
நீங்க தான் எதாவது எடுத்துக்கோன்னு சொன்னீங்க, அதான் எடுக்கணும்.
சரி, யாரோ ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் என்னங்க.
அப்பா தான் கொடுப்பேன்.
சரி ஓகே ஓகேண்ணா. கவர் எதாவது இருக்காண்ணா?
கொடுத்துறேன்.
ஓகே, நான் உங்களுக்கு அந்த பாய் சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஐஷா.
பாய்.